நடிகர் ரஜினிகாந்த் பூரண நலம் பெற வேண்டி ரஜினி கோவிலில் ரஜினி உருவப்படத்துடன் நவராத்திரி கொலு வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாருடைய கவனத்தையுமே ஈர்த்துட்டு இருக்கு. நடிகர் ரஜினிகாந்த் நீண்ட ஆயுளோடு பூரண நலம் பெற வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி thirumangalam த்தில் இருக்கக்கூடிய, அதாவது மதுரை thirumangalam த்தில் இருக்கக்கூடிய ரஜினி கோவிலில் ரஜினியினுடைய உருவப்படங்களுடன் கொலு வைத்து ஒரு ரசிகர் சிறப்பு வழிபாடு நடத்திட்டு இருக்காரு. மதுரை மாவட்டம் thirumangalam பகுதியைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் கார்த்திக் நடிகர் ரஜினிகாந்தனுடைய தீவிர ரசிகர் தான் இவர். இவர் ரஜினிகாந்த் தன்னை அழைத்து நேரில் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையில கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரஜினிகாந்துக்கு மூன்று அடி உயர கல் சிலை வைத்து ஒன்றரை அடி உயர கழுகு சிலை வைத்தும் கோவில்ல தினந்தோறும் பூஜைகள் நடப்பது போல தினசரி வழிபாடு நடத்தி வந்தார். இந்த நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவால மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்ததால முன்னாள் ராணுவ வீரர் கார்த்திக் நடிகர் ரஜினிகாந்த் பூரண குணம் பெற வேண்டும் அப்படின்னும் நீண்ட ஆயுளோட வாழணும் அப்படின்னும் மருத்துவமனையிலிருந்து விரைவில் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி கோவில்கள்ல நவராத்திரி கொலு பொம்மைகள் வைப்பது போன்று ரஜினி கோவிலில் ரஜினிகாந்த் நடித்த அத்தனை திரைப்படங்களினுடைய படங்களையும் வைத்து சிறப்பு வழிபாடு நடத்திட்டு இருக்காரு. அபூர்வ ராகங்கள் முதல் விரைவில் வெளிவர உள்ள கூலி திரைப்படம் வரை ரஜினிகாந்த் நடித்த படங்களின் புகைப்படங்கள் அனைத்தையும் கொலுவில் வைத்து காலை மாலை என இரு வேளைகள் பூஜை நடத்தி வருகிறார். மேலும் பூஜையில் பிரசாதங்கள் வைத்து வழிபாடு நடத்தி பொதுமக்களுக்கு தினந்தோறும் வழங்கியும் வராரு. கோவில்களில் சுவாமி சிலைகள், தலைவர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள் உருவ பொம்மைகள் வைத்து கொலு வைத்து வழிபடுவது வழக்கம். ஆனால் ரஜினிகாந்தின் தீவிர ரசிகரான கார்த்திக் ரஜினி புகைப்படங்களை வைத்து நவராத்திரி விழா கொண்டாடி வருவதை அந்த பகுதி மக்கள் ஆச்சரியமாக பார்த்து வருகின்றனர். இது குறித்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த கார்த்திக், கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ரஜினிக்காக சிலை வடித்து டெய்லி பூஜை செஞ்சுட்டு இருந்தேன். இந்த நிலையில தான் இவர் மருத்துவமனையிலிருந்து சீக்கிரம் வீட்டிற்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக கொலு வச்சு ரொம்ப சிறப்பு வழிபாடு பண்ணிட்டு இருக்கேன். அதனால இன்னைக்கு காலை ரஜினிகாந்த் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. தலைவர் ரஜினிகாந்த் ரொம்ப நீண்ட ஆயுளோட வாழணும் அப்படின்னு தெரிவித்திருக்கார். அது மட்டும் இல்லாம கடந்த மூணு மாதத்துக்கு முன்னாடி ரஜினிகாந்தோட உதவியாளர்கிட்ட இருந்து எனக்கு அழைப்பு வந்திருக்கு. தன்னுடைய முகவரியை கேட்டு வாங்கி கொண்டதாகவும் விரைவில் அழைப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காரு.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எங்களுக்கு கடவுள், எங்கள் குலசாமி. நாங்கள் டெய்லி அவரை கும்பிட்டுக்கிட்டு வரோம். போன இயரில் அக்டோபர் இருபத்தாறில் அவருக்கு மூணு அடியில் கருங்கல் சிலை வச்சுருக்கோம். டெய்லி பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணி வணங்கிட்டு வரோம். அவரை வணங்கிட்டு வந்தால் எங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்குது. அதனால் அவரை தெய்வமாகவே நினைக்கிறோம். சமீபத்தில் இப்போ தலைவர் பார்த்திங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. நவராத்திரியை முன்னிட்டு அவர் அபூர்வ ராகங்கள்லேருந்து கூலி வரை நடித்த படங்களை ஃபுல்லாக ஸ்டில்லில் வச்சு அதை களிமண்ணில், ஒயிட் சிமெண்ட் எல்லாத்துலேயும் வச்சுருக்கிறோம். அவர் நீண்ட ஆயுள் பெற்று நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் எங்களுடைய எங்களுடைய ஆசையும் கூட. இப்போ இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா தலைவர் வீட்டுக்கும் போயிட்டார். அதனால் அவர் சந்தோஷமாக இருக்கணுன்றது எங்களுடைய ஆசை. கார்த்திக்.